Hi friends, welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான சத்தான வடகம் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். கேழ்வரகை வச்சு எப்படி வந்து இந்த வடகம் செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம கேழ்வரகு மாவு வந்து சேர்த்துக்கலாம். அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி மாவு தான் நான் சேர்த்திருக்கேன். இப்ப இது கூடவே நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. உப்பு கரிச்ச மாதிரி வேணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தகுந்தாற் போல நீங்க சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மெஷர்மெண்ட் கப்பாலேயே நீங்க அளந்துட்டு தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. மொத்தமா நான் வந்து நாலு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போறேன். இது முழுமையா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாம கரைஞ்சி வரணுங்க. பாருங்க, இப்போ வந்து நான் மூணு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கிட்ட பிறகு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இன்னுமே வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கேழ்வரகுல கேழ்வரகு மாவுல நம்ம செய்யும் போது ஒரு சத்தான வடகம் வந்து நம்ம சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்டியாவும் இருக்குங்க. இது போல நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இது போல நீங்க ஒருத்தர் கூட ட்ரை பண்ணி இருக்க மாட்டீங்க. கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதுலயே வந்து நல்லா வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. ஆக மொத்தம் வந்து நம்ம மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இதை நம்ம கொதிக்க வைக்கிறதுக்காக நான் குக்கர் தான் எடுத்துக்க போறேன். பாருங்க, ஏழு லிட்டர் குக்கர் தாங்க நான் எடுத்திருக்கேன். நல்லா ஹைட்டான குக்கரோ இல்ல வந்து பாத்திரமோ எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிட்டோம்னாவே நம்ம மொத்தம் ஒன்பது கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்க்கணுங்க. கரைச்சி எடுக்கும் போது ரெண்டு கப் அளவுக்கும், கொதிக்க வைக்கும் போது ஏழு கப் அளவுக்கும் நம்ம தண்ணி வந்து சேர்க்கணும். இப்ப நான் ஆக மொத்தம் வந்து பதினாலு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போறேங்க. நீங்க எந்த கப்பால அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால மெஷர் பண்ணி சேர்த்துக்குங்க. நான் சேர்த்துக்கிட்ட பிறகு நான் காமிக்கிறேன். நான் பாருங்க, மொத்தமா வந்து நான் பதினாலு கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்திருக்கேன். இப்ப இது ஒரு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. கொதிக்க விட்ட பிறகுதான் நம்ம மாவு வந்து சேர்க்கணும். இப்ப இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு பார்க்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்ப நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்க கேழ்வரகு மாவும் அரிசி மாவும் ஒரு முறை நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
ஏன்னா வந்து நம்ம கரைச்சி விட்ட டைமோட இது வந்து கீழே வந்து தங்கி இருக்கும். இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்படி கொஞ்சம் தூக்குன மாதிரி வந்து விட்டு இது போல நீங்க நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது கரைஞ்சி வர வரைக்கும் மீடியமான ஃப்ளேம்லயே இருக்கட்டும். எடை விடாம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இல்லை நம்ம சேர்த்து இருக்கிற மாவு வந்து கீழே தங்கிடும். இது நல்லா வந்து கொதிச்சு வந்த பிறகு என்னென்ன பொருட்கள் வந்து இதோட நம்ம சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். இது கிண்டி கொடுத்துட்டே இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கேழ்வரகு மாவும் அரிசி மாவும் நல்லாவே வந்து கொதிச்சு வந்துட்டு இருக்கு. அதனால தான் நான் அடிகனமான பாத்திரமும் நல்லா வந்து கொஞ்சம் ஹைட்டான பாத்திரமும் பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்றது. ஏன்னா இது வந்து பொங்கி வருங்க. நம்ம என்னதான் கிண்டி கொடுத்துட்டே இருந்தாலையும் பொங்கி வரும். அதனால தான் இது போல நம்ம எடுத்துக்கிட்டுங்களா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நீங்க ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்க என்னதான் வந்து அதை ஆறி கொடுத்துட்டே இருந்தாலுமே அது பொங்கி வழியுங்க. கேழ்வரகு மாவு நம்ம சேர்த்து இருக்கிறதுனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நீங்க கிண்டி கொடுத்துட்டே இருங்க. இந்த கேப்ல பாத்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பச்சை மிளகாவும் ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நான் இஞ்சியும் எடுத்து வச்சிருக்கேங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப நீங்க பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வரமிளகாய் கூட எடுத்து சில்லி ஃபிளேக்ஸா சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாம். நானும் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் எடுத்து இருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கிறதும் நல்லாவே தெரியும். இப்ப இந்த வந்து கூழ் காய்ச்சறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து எடுத்துக்குங்க. ஏன்னா நம்ம மீடியம் ஃபிளேம்லயும் ஹை ஃபிளேம்லயும் மாத்தி மாத்தி வச்சு நம்ம கொதிக்க விட்டுட்டு இருக்கோம். இப்ப இது கூட என்னென்ன பொருட்களை வந்து நம்ம சேர்க்குதுன்னு பாக்கலாங்க. இப்ப பச்சை மிளகாவும் இஞ்சியும் அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த சக்கைகள் வேணாம்னு நினைச்சீங்களா நீங்க ஃபில்டர் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நான் அப்படியே தான் சேர்த்துக்க போறேன். ஏன்னா நம்ம இது வந்து அப்பளம் போலதான் நம்ம போட்டு எடுக்க போறோம். அதனால அப்படியே சேர்த்துக்கிறேன்.
இது போல சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, அரை டீஸ்பூன் அளவுக்கும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்குங்க. கொதிச்சு வந்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் வந்து இது முழுமையா ஆறி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்த கூழ் வந்து எந்த அளவுக்கு வந்து காய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடென்டிஃபை பண்றதுக்காக இது போல சேர்த்துக்கிட்டு இந்த கரண்டில இப்படி நீங்க கோடு இழுத்து பாத்தீங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து அந்த மாவு அப்படியே இருக்கணுங்க. இந்த இலகி வந்து வரக்கூடாது. பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க கொஞ்சமா மாவு எடுத்து பிடிச்சு பாத்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் மாதிரி, நம்ம ஸ்வீட் செய்யும் போதெல்லாம் ஒரு கம்பி பதம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஒட்டி வரணுங்க. இப்ப முழுமையா வந்து நம்ம கூழ் காய்ச்சி முடிச்சிட்டோம். இது ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி வெயில காய போறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, நான் வந்து ஊத்தி காமிக்கிறேன். அப்படியே ஊத்தி அப்படியே விட்டுருங்க, ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. இதே போல நான் இன்னொன்றையும் வந்து ஊத்தி காமிக்கிறேன் பாருங்க. இதே போல எல்லா மாவுகளையும் நான் ஊத்திட்டு பிறகு காமிக்கிறேன். பாருங்க, எல்லா மாவுகளையும் இது போல நம்ம ஊத்தி விட்டுக்கிட்டோம். இப்போ வெயில்ல வந்து முழுமையா காஞ்சி வரட்டுங்க. காஞ்சி வந்த பிறகு நான் காமிக்கிறேன்.
ஆயில் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வந்து வச்சுக்குங்க. நான் வந்து ஒன்னு பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து பொரிஞ்சு வருதுன்ட்டு. ஒரு ஹெல்த்தியான நம்ம கேழ்வரகை வச்சு வடகம் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இது போல இந்த டேஸ்ட் வந்து நீங்க சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க, ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னொன்னுமே வந்து பொரிச்சு காமிக்கிறேன். எவ்வளவு சூப்பரா வந்து பொரிஞ்சு வருது பாருங்க. இதை நீங்க அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தா தேவைப்படும் போது நீங்க எடுத்து தாராளமா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே அந்த கிறிஸ்பியோட அப்படியே இருக்கும்.
ரொம்பவே டேஸ்டியான சத்தான கேழ்வரகு வடகம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். இது போல ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.